ஆயிரம் தான் இருந்தாலும் லாஸ்ட்ல வந்து லலிதா போட்டதுனால தான் எனக்கு டேஸ்டா இருக்கு.
சித்திலாம் வந்து ஏய் அப்படிலாம் இல்ல, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏய்
சரிடா கமலே, என் பொண்ணு வச்சிருந்தா என்ன என்ன இருக்குது, எல்லாம் ஒண்ணுதான். ஆகட்டும், ஓகே.
என்ன லலி, ஒரு மீன் குழம்பு செய்யறதுக்கு இத்தனை பேரு?
அனலுமா கையை பத்திக்குது.
கமலே, நான் வந்தேனா என்ன கூட தக்காளி இறங்கி சொல்லிட்டாங்க கமலே.
ஆ ஆ ஏய் சூப்பரா டெக்கரேஷன் பண்ணியிருக்க லலிதா.
நல்லா இருக்குதா? அப்படியே குழம்புல போட்டு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சண்டே தான், நம்ம வீட்டில் மீன் குழம்புங்க. அது கூட வந்து நம்ம சித்தி வந்திருக்காங்க. பரபரப்பாக வேலை நடந்துன்னு இங்க பாருங்க.
ஆ சித்தியா அம்மாவும் வீடியோ பண்ணாரு. இங்க பாரு லலிதா, இங்க பாரு ஒரு நிமிஷம்.
ஆ ஐயோ ஐயோ, தோ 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 ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, மீன் எடுத்து காமிச்சுன்னு. நானா என்ன எடுத்து காமிச்சுன்னு இருக்க?
மீன் எடுத்து காமிச்சுன்னு இருக்கா பாரு. என்ன நானா அது?
நான் சொல்ல என்ன இது?
என்னது அது?
மீன் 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 சொல்லு.
ஐயோ கை கடிக்குதான்.
கை கடிக்குதான். செத்து போன மீன் எப்படி கை கடிக்கும்?
என்னது நானா அது?
எவ்வளவு தைரியமா புடிச்சு வச்சுன்னு இருக்கா பாரு
சரி, அது பேர் என்ன நானா?
மீன்.
எத்தனை மீனுக்குது பாருங்க. நெய்மத்தி மீன் தாங்க வாங்கி. எத்தனை மீன்? மூணா?
மூணு மூணு மீன்.
பாருப்பா மூணு மீன் இங்கே இருக்குது. குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து முன்ன உக்காண்டா. காட்டு.
ஏமா
மீன் எப்போ க்ளீன் பண்ணுறது நீங்க?
என்னம்மா கடுகா?
கடுகு நைனா
ஒரு மீன் குழம்பு செய்யறதுக்கு நாத்தனாரும் அம்மாவும்.
சரி, வெங்காய தக்காளிலாம் எங்க இருக்குது? வெங்காய தக்காளிலாம் எங்க இருக்குது? இங்க இருக்கு வெங்காய தக்காளிலாம்.
எல்லாம் நீ அங்க வச்சுட்டு
இவங்க டிஃப்ரெண்டாக பண்ணுறாங்க. புளி தண்ணி மட்டும்
அதேதான் அதேதான் போட்டுருமா பூண்டு.
பண்ணுறது
வெங்காயம் போடுறேன்பா.
வெந்தயம் போட்டீங்களா?
ஏய் ஸ்ரீ பாப்பா, என்ன எங்க எடுத்துன்னு பண்ணிக்கிறா?
கூட கூட சாப்பிட்ரும் பாரு, அப்படியே கொத்திடும் அது.
கோழிக்கா? கோழி சாப்பிடாது நானா?
லலிதா
ஆ
லலிதா, இது சொல்லலையா?
பூண்டும் போடுறேம்மா.
பூண்டு போட்டுரு. பூண்டு போடுறதில்ல
பூண்டு பா. ஆ என்ன போய் போட்டுங்கிற? கோழிக்கு மீனா? சரி சாப்பிடு.
போட்டியா?
போட்டா ஒரு மீன். என் கூட வந்து மீன் ஆயிட்டுங்க.
லலி, என்ன லலி, ஒரு மீன் குழம்பு செய்யறதுக்கு இத்தனை
என்ன
அனலுமா கையை பத்திக்குது.
பேரு?
இது பாரு, அனல் பாரு.
சித்தி அவங்க வந்துட்டாங்க, அதனால சண்டே ஸ்பெஷல் அப்படியே செஞ்சிடலான்னு செஞ்சுன்னுக்குறோம்.
ஆ ஆ
நீ வாடா, கை இதோ அனல் அடிக்கும், கை அனல. நீதான்
நானும் ஆ ஆ
கமலே, நான் வந்தேனா என்ன கூட தக்காளி இறங்கி சொல்லிட்டாங்க கமலே.
அரிங்க, இன்னைக்கு புது விதமான சமையல்.
நீனும் எப்படி பண்ணுவ?
நாங்க நாங்க அதையும் சொல்லப்பா, அவங்களே வந்து செஞ்சுன்னுக்குறாங்கப்பா.
நீனும் இந்த குடி.
வானானா கூட.
இல்ல நீ எப்படி அத்தை செய்வ?
பாத்துக்கினா நம்ம அதை தான் நாங்க இப்படிதான் செய்வோம்.
அது தக்காளி மிளகாத்தூள் அதிலே கரைச்சிரும்.
பூண்டு வந்து எண்ணெயில போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் போடுவோம். நீங்க வந்து வெங்காயம் போட்டு பூண்டு போட்டுக்கிறீங்க.
ஓ அந்த மாதிரி. ஆ
பூண்டு இருந்தாலும் வதங்காதுங்க,
தக்காளி வந்து இதுலேயும் போடுவோம், கரைசல்லையும் கரைப்போம். மிளகாத்தூள் போட்டு அதுலேயே கரைச்சிருவோம். இவங்க எப்படி செய்யறாங்க நான்
ஆஹா என்ன லலிதா?
நான்
திக்னஸாக வரும்
பார்த்தது இல்லையா?
அப்படிதான் செய்வேன்.
குழம்பு. ஆனால் மீன் குழம்பு மட்டும் அடிச்சிக்க முடியாது, அருமையாக செய்வா.
ஆ
ஐயோ லலிதா
பத்து பசங்க செஞ்சிடலாம்.
மீன் குழம்பு நான் வைப்பேன் கமல நல்லா.
பார்த்து. சரி அப்ப நீயே செய் அத்தை, எப்படிதான் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி செய் வா
கரைச்சி தான் செய்வா.
ஓ பெஸ்ட் பெஸ்ட், அதே தான் அதே தான்
வா செய்வ.
தக்காளி வெங்காயம்
அதுல
அதே தான்.
மிளகாத்தூள்லாம் அதிலே கரைச்சிரும்.
என்ன நாங்க டெய்லி தான் செய்யணுமே, நானும் லலிதாவும்.
ஆ ஏய் மாமா, நீ விட்டுருமா, நீ அப்படி போமா.
இப்ப நீங்க எப்படி செய்யறீங்க?
ஆ வா.
இப்ப நீங்க
ஆ லலிதா, அத்தை செய்யறாங்க லலிதா.
என்ன
இப்ப நம்ம மீன் குழம்பு. ஆ ஆ போட்டுக்கோ போட்டுக்கோ.
தக்காளி போடணும் கமல.
கிட்ட பார்த்தாரு.
உன் சமையல் உன் சமையல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
உப்பு.
இந்த புளி தண்ணியில தக்காளி மொத்தம் போட்டுக்கணும்.
ஆ போட்டுக்கோ.
இதுலேயே உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இருந்தால் மஞ்சாத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சிக்கணும்.
ம் கரை கரை.
மஞ்சாத்தூள் போடணும்.
ம் மஞ்சாத்தூள் போடுமா பாப்பா?
போடணும் இந்த போடணும், இன்னும் கொஞ்சம் கரைச்சிடணும்.
ஆ ஆ கரைச்சி கரைச்சிக்கோ. ஆ ஆ நீதான் நீதான் நீதான்.
மிளகாத்தூள் தக்காளி கரைச்சிட்டு மிளகாத்தூள் போடணும்.
லலிதாவும் இப்படிதான் பண்ணுவான், ஆனா டிஃப்ரெண்ட்டுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் இவங்க வந்து க கரைச்சிட்டு ஊத்துற மாதிரி இருக்குது இல்லை தான்.
இதே தான் நீங்க பண்ற மாதிரியே தான்.
அத்தை இப்படிதான் செய்யறாங்க, நான் செய்ய.
இல்ல இல்ல சித்தி வந்து ரசம் செய்யறதுலாம் நல்லா இருக்கும். நாங்க இருந்திருக்கோம்ல.
நான் ரசம் வச்சேன்னா நல்லா இருக்கும்ல.
ஆனா
நிஜமா எனக்கு கூட
நான் ரசமே வந்து அவங்க கிட்ட தான் கத்துக்கினேன்.
எங்க அப்பா உங்க அண்ணன் பாப்பா மாதிரி வைக்கவே மாட்டேன்றீங்க ரசம் ஆனாரு.
நான் ரசமே வந்து அவங்க கிட்ட தான் கத்துக்கினேன்.
ஆமா,
அதனால வந்து ரசம் நல்லா இருக்கும்.
நான் எனக்கு எனக்கே பிடிக்கும் ரசம் வச்சுனாவே.
நான் சரியா
நல்லா இருக்கும்.
நான் ரசமே சாப்பிட மாட்டேன். ஆனா மாலா வச்ச ரசம், இப்ப லலிதா வச்ச ரசம் சாப்பிட்றேன்.
ஆயா மா கூப்பிட்டுக்கிறா பாருமா.
என்ன நைனா?
ஆ வாவ் ஓ என்ன பண்ணு
ஆ கச்சிச்சாம்மா.
நாளைக்கு சாப்பிடலாமா?
லலியா ஃபுல்லா கழுவிட்டியா லலியா மீனை?
என்னண்ணா கழுவின்னு இருக்கேன்பா. இப்பதான் இதோ கழுவி போட்டுனுக்குறேன். தக்காளி வதக்கினுக்குறாங்க.
சென்னையில குழம்பு தாளிச்சு விட்டு போய் மீன் வாங்கி வந்து போட்டுருவாங்க.
ஆமா, நான் இப்ப நான் கூட மீன் எடுத்துன்னு வந்தேன்னா குழம்பு தாளிச்சு விட்டு மேலே போய் மீன் கழுவி எடுத்துன்னு வந்து கரெக்டா இது கொதிக்கிறதுக்கும் மீன் கழுவி எடுத்துன்னு வரதுக்கும் கரெக்டா இருக்கும்.
அப்பதான் நல்லா இருக்கும் குழம்பு. ஆ
கமல
இன்னொன்னு, மெட்ராஸ்ல மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கீங்களா? என்ன டேஸ்ட்?
இந்த மெட்ராஸ்கார மாட்டேடா சொல்லிடுறாங்க.
என்ன தெரியுமா காரணம்?
லலிதா அஞ்சு ஸ்பூன் போடணும் லலிதா மிளகாத்தூள் இதுல.
என்ன சித்தி? ஆ போடுங்க. நீங்க வைக்கிற குழம்பு எத்தனை ஸ்பூன்னு பாத்துக்கலாம்.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு இது
ஆ
ஆ
ஆ போடு, ஆ போடு.
ஆறு. அப்படியே கரைச்சிக்கணும். இது
அது வெறும் மிளகாத்தூள். அது
இந்த லலிதா இந்த வெங்காயம் இந்த பூண்டு இதில் போட்டுடணும்.
கொத்தமல்லி எல்லாமே.
இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம். அதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் வச்சுக்கணும். இப்படி கரைச்சிக்கணும். அப்படியே வாயில தொட்டு அப்படி பார்த்துக்கிறது.
ஆ
ஒன்று பாரு, இதில் தான் போட்டு கரைப்போம் நாங்கள்.
நீ இதுல போட மாட்டியா மிளகாத்தூள்?
சரி நீ போடு.
அதுல கொதிக்கிறது தான்.
எந்த மிளகாத்தூள் போடணும்?
அந்த மிளகாத்தூள் தான் போடு.
எத்தனை ஸ்பூனு லலிதா? நாங்கள் இந்த மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் போட மாட்டோம்.
ஆ சித்தி. ஆ
இப்போ நீங்கள் வந்து எண்ணெயில் போடுவீங்கல்ல, இந்த மாதிரி
ஆமா.
ஓ ஓ
நானும் போய் கொஞ்சம் கற்றுக்கலாம் அப்படின்னு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போடுறேன்.
ஆ
ஓ சரி. அப்ப நீங்க செய்யற மாதிரி ஒரு நாளைக்கு நான் செஞ்சு பாக்குறேன்.
ஆ சரி போதுங்கண்ணா.
என்ன நானா?
அப்போ வந்து அத்தை செய்யற மாதிரினா இப்போ மிளகாத்தூள் போட தேவையில்ல.
உங்கள் மீன் குழம்பு. ஆமாம்
ஆமா
மிளகாத்தூள் போடாம இப்போ அது மட்டும் கரெக்டா இருக்கும்.
ஆமா.
ஆமாம்,
ஓகே, அப்போனா இப்போ வந்து நம்ம ஸ்டைல்ல தான் பண்ணிருக்கிறீங்க.
நீ உங்கள் ஸ்டைலில் பண்ணுறதை நான் கற்றுன்னு போகிறேன்டா.
ஆ சரி ஓகே.
நான் கமலே, இங்க
ஓகேவா கமலா?
ஆ
பாரு, இது எவ்வளவு கிரேவி ஆயிட்டு, எவ்வளவு கிரேவி ஆயிடுச்சு பாரு. இப்போ ஊத்திடுமா.
புளி தண்ணி ஊற்றி
புளி தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு மீன் குழம்பு.
இதுதான் ஒரிஜினல் மீன் குழம்பு.
ஆமாம்
ஊத்துறப்ப பச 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 பசன்னு வந்துச்சு பாரு.
கமலு, குழம்பு கொதிக்குதான்னு பார்க்கலாம் கமலை.
சரக்கு சரக்குன்னு கொதிக்குது, சல சல சலன்னு கொதிக்குது.
அங்க பாரு, என்னடி நீ மீன் கவுனாலே அந்த பூனை வந்துடுது.
ஆமா சாப்பிடவா சாப்பிடுவா.
என்ன லலிதா சிரிச்சுனுங்கிற?
இல்ல சித்தி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சித்தப்பா சொல்லி கொடுத்துக்கிறாரா?
அவரும் சமையல் மாஸ்டர் தானே.
அவர் சமையல் மாஸ்டர் தான். எனக்கு என்னமோ குழம்பு மீன் குழம்பு அவர் தான் வைப்பாருன்னு நினைக்கிறேன்.
நான் தான் லலிதா வைப்பேன்.
ஃபுல்லு உப்பு, அது நீர் ஓடியும் அதுதான்.
அதுதான் உப்பு திட்டமா போடணும்.
லலியே என்னடி நீர் உடையும் அது உடையுன்னுங்கிறாரு.
அப்படி இல்லப்பா, இப்ப சித்தப்பா சொல்றது கரெக்டு. நான் என்ன சொல்லுவேன், ஏரி
மத்தி மீன் நீர் வரணும் அப்படியே.
ஆ
மத்தி மீனுன்னு இல்ல சித்தப்பா, கடல் மீனுனாலே வந்து
இல்லை இல்லை, இந்த மீன் அதிகமாக நானும் செஞ்சு பார்த்துட்டேன். திக்னஸை பார்க்கணும். மீன் போட்டோடனே வள வள ஆகி போகுது.
அது வந்து கடல் மீனுனாலே வந்து உப்புல இருக்குது இல்ல, அப்படிதான் இருக்கும்.
அண்ணம்மா அண்ணம்மா
இப்ப ஏரி மீனுன்னா வந்து அப்படி இருக்காது. நீ என்னதான் திக்கா போட்டா கூட தண்ணியா போட்டா கூட அது நல்லா இருக்கும். இது ஒண்டி கொஞ்சம் திக்கா போட அப்படியே தண்ணியாயிடும். இது இந்த தண்ணியில போட அந்த மீன் வேகவே வேகாது,
கமலு, கொத்தமல்லி காம்பெல்லாம் இருந்தது, நல்லா இருக்கும் வாசனையா.
ஆ லலிதா இங்க பார்த்தே பேச மாட்றாங்கடி அத்தை.
அப்படி அங்க பார்த்து பேசுறீங்க அப்ப.
இல்ல அவங்க அவங்களுக்கே பேசிக்கிறாங்க.
கமலே, இந்த கொத்தமல்லி காம்பெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறேன் கமலே, அது ஒரு டேஸ்டா இருக்கும் கமலே.
சரி ஆ சரி அத்தை.
நல்லா இருக்கும் குழம்பு.
ஆ
இப்போ போண்டாக்கெல்லாம் போடுவாங்களே டேஸ்ட்டுக்கு.
கொத் ஆ கொத்தமல்லி காம்பு மட்டும்.
ஆ அப்புறமா தலை எல்லாம் போடும்.
ம்
ஆனா மீன் ஆஞ்சிச்சு, இது ஒரே ஒரு மீன் தான்
மீன் ஆஞ்சிட்டியா?
க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
அந்த மீன் குழம்பு செஞ்சு
இது வந்து அந்த பிசு பிசு தன்மை போயிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு நல்லா உறைஞ்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதை நம்ம அலசிக்க வேண்டியதுதான். இந்த மீன் வந்து எவ்வளோ அலசினாலும் கொழுப்பு வந்துட்டே இருக்கும்.
அது என்ன மாதிரி லலிதா, எவ்வளோ திட்டினாலும் கொழுப்பு இருக்குல்ல.
ஏன் வாய் எனக்கு
வாய்க்கிறேன் லலி, எல்லாத்தையும் வறுத்துற போறியா?
என்னண்ணா? ஆ ஆமாம், தண்ணியா தங்கம்?
ஆ
பா தண்ணி வேணுமா குழந்தைக்கு?
வா நானா வா நானா.
பால் பால்
என்னடி இந்த க கடை வியாபாரம் பண்றவங்க எல்லாம் வறக்கிறதுக்காக இப்படிதான் எல்லாத்தையும் அடக்கட்டு நிற்பாங்க.
என்னண்ணா என்னண்ணா அடை கட்ட மாட்டாங்க, டெக்கரேஷன் பண்ணுவாங்க.
ஆ டெக்கரேஷன் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஏய், சூப்பரா டெக்கரேஷன் பண்ணியிருக்க லலிதா.
ம் நல்லா இருக்குதா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. அதுக்குள்ளே வந்து சித்தியும் அம்மாவும் சேர்ந்து குழம்பு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மீன் எடுத்துகிட்டு போய் அப்படியே குழம்புல போட வேண்டியதா. குழம்புல போட்டு அது கொதிச்சு வெந்து வர்றப்ப சுட சுட சாப்பாடை போட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். வாங்க. சித்தப்பாவனா மாமா மாமான்னுக்கிறாரு. சித்தி குழம்பு கூட்டி விட்டாங்க.
சொல்றானா?
ஆனா காரம் கம்மியா இருக்கு. அதனால நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
ஓகே போடு.
எங்க இருந்து வாங்கிட்டு வந்த மிளகாத்தூள்?
காஷ்மீர்.
காஷ்மீர்.
காஷ்மீர்ல இருந்து வாங்கிட்டு வந்த மிளகாத்தூள்.
ஹாய் மீனா.
மீன் போட்டுக்கலான்றா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இதுல வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். ஆயா குழம்பு வச்சாங்களாம், அதனால நான் மீன் போடுறேன்னா.
லலி, எல்லா மீனுமே போட்டுரு போற.
ஆ இல்லை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம் வறக்கிறதுக்கு.
ஓகே.
சரிம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நான் வந்து நல்லா கொதிச்சிச்சு. இதுல வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுடலாம்.
போய் பாருங்க.
லலிதா, சூப்பரா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
என்னன்னா இது கூட வந்து அனலை எடுத்துடணும் நம்ம.
லலிதா,
அந்த அனல்லையே அப்படியே கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
லலி, என்ன மீனுன்னு சொல்லவே இல்லையே.
என்னப்பா நெய் மத்தி.
ஏடி லாஸ்ட்ல சொல்றேன், இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல நெய் மத்தின்னு சொல்லு.
இனி வந்து சண்டே ஸ்பெஷல் அதுவுமா நம்ம வீட்டில் வந்து நெய் மத்தி மீன் குழம்பு. மீன் குழம்பு இப்போ இந்த அனல்லையே இருக்கட்டும்பா. சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்கு. சுட சாப்பாடு போட்டு வந்து சாப்பிட வேண்டியதான்.
லலி, லலி, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
என்னண்ணா மீன் குழம்பு ரெடி, கொதிக்க கொதிக்க சாப்பாடும் ரெடி.
சாப்பாடு
சுட சுட சாப்பாடு ஆவி பறக்குதா?
ஆ சூப்பரா பறக்குதே.
சரி குழம்பு ஊற்றி டேஸ்ட் பார்த்துடலாமா?
ஓகே.
எவ்வளோ திக்கா போட்டாலும் மீன் தண்ணியாயிடுச்சு பாருப்பா குழம்பு. ஆ வேணாண்ணா, ஒரே நானா எம்மி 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 நானா. ஆ எம்மி எம்மி. ட்ரெஸ்ஸு சரி பண்ணானா? இதோ இதோ இது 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 இழுத்து விடு, மேலே இழுத்து விடு.
ஆ அப்படியே அப்படியே. ஆ சூப்பர் நானா.
ம் ஃபஸ்ட்டு தங்கப்புள்ள டேஸ்ட்டு எம்மியா நானா? ம் உனக்கு இங்கே தள்ளி விட்டுறேன் நானா. மீன்
மீன் சாப்பிட்டு நானா. வெள்ளை சாப்பாடா வெள்ளை பூவா தான் வேணுமா?
வெள்ளை பூவாவா? ம் இந்தா. சரி சீயாவா? சரி அம்மா டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கட்டா? ம் அதோ இதோ பெசஞ்சிட்டேன் பையன்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆவி பறக்க பறக்க சாப்பிட்டு ரெடி. வாழை இலையில போட்டு மீன் குழம்பு. ஆ
சுட சுடா அது கூட அண்ணா சூப்பராக இருக்குது நானா. பூவா மீன் குழம்பு உப்பா இருந்துச்சுல, அந்த உப்பெல்லாம் வந்து மீன்ல இறங்கிடுச்சு.
ஓகே சரி. அவளுக்கு அவளுக்கு பூவா ஊட்டு.
சூடாகிறதுனால இதோ இந்த பூவா அவளுக்கு.
அதை ஊட்டு
ஆஹா இது காரமா இருக்கும், வானான்னு துப்பி.
காட்டு. எப்படி இருக்கு நானா? சூப்பரா இருக்கா? ஓகே தங்கா.
அப்படியே போலாமா? ஏந்த எங்க போலாம்?
அப்பா கிட்ட.
ஆ அப்பா கிட்ட வாங்க போலாம்.
ஓகே
அனல்லாம் எடுத்துட்டேன். அப்போ கூட அந்த நெருப்புலயே குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு.
அம்மா வாமா சீக்கிரம், அப்பா வெயிட் பண்றேன்.
ம்
வாமா அம்மா வாமா சீக்கிரம்.
அந்த அந்த புச்சுக்கு ஆ ஊது.
ஓ ஓவர் இல்ல அத்தை.
இந்தா இந்தா. ஆ சீயாவா?
இதுதான் இப்ப தினமும் இப்படிதான் நடக்கும் நம்ம வீட்டுல.
சீயாவா? சாப்பிடணும்.
ஏன்னா அவன் மட்டும் சாப்பிடக்கூடாது, எனக்கும் ஊட்டணும்.
அப்பாவுக்கு ஊட்டு.
அப்பா அம்மா
ஆ, நீயே சாப்பிடு, அப்பா கொடுக்குறேன்ற.
கோவம் தட்டி விட்டுற போறாடி கோவத்துல.
அம்மா சாப்பிட்டுட்டா? யாருக்கு?
ஆஹா
ஐ என்னப்பா சொல்ற?
உனக்கா?
சூப்பரா இருக்கு, உண்மையிலே சூப்பரா இருக்கு லலி.
சித்தி வச்ச குழம்பு.
ம்
ஆயா உனக்கு, உனக்கு ஆயா, எனக்கு தான் சித்தி.
நல்லா இருக்கு அத்தை. என்ன ஒன்னே லா லாஸ்ட்ல லலிதா மாதிரி செஞ்சதுனால தான் இன்னும் சூப்பரா இருக்குது.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவன் போயாடியா வீட்டு கூட போனான்.
ஆ ஆ, அவ்வளோதான்.
என்ன பண்றது பாரு.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
நானா உனக்கு இந்த குழம்பு பிடிச்சிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. இன்னைக்கு சண்டே அதுமா நம்ம வீட்டுல நெய் மத்தி மீன் குழம்பு வச்சோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சித்தி வந்து வச்சாங்க. இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான சமையல் நம்ம வீட்டுல, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் லாஸ்ட்ல வந்து லலிதா போட்டதுனால தான் எனக்கு டேஸ்டா இருக்கு.
சித்திலாம் வந்து ஏய் அப்படிலாம் இல்ல, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரிடா கமலே, என் பொண்ணு வச்சிருந்தா என்ன என்ன இருக்குது, எல்லாம் ஒண்ணுதான். ஆகட்டா, ஓகே.
நம்பாதீங்க இவரை வந்து யாரும் நம்பாதீங்க சரிங்களா?
இல்ல இல்லைங்க, உண்மையிலே இல்லைங்க. அத்தை வச்சது உண்மையிலே நல்லா இருக்கு.
ஆ பாத்தீங்களா?
ரசமும் சூப்பராக வைப்பாங்க அத்தை.
ரசம் சூப்பரா இருக்கு.
தண்ணியில் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, போண்டா பஜ்ஜி எல்லாமே போ பார்த்துருப்பீங்க.
சரி அம்மா.
இவங்க தான் எங்கள் அத்தை. ஊர்லேருந்து வந்ததுனால சமையல் பண்ணுறீங்க இன்னைக்கு, நீங்களே குழம்பு வச்சிருங்கன்னு சொல்லிட்டோம். அதனால் அவங்களே குழம்பு வச்சாங்க. நல்லா இருந்தது, உண்மையிலே சூப்பராக இருந்தது.
அவங்க வந்த உடனே வெள்ளை சாப்பாடு வீட்டுல இருந்தது, அது போட்டு கொடுத்துட்டோம். அதனால இப்ப சாப்பிடல, இதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க கிளம்புறப்போ.
ஆமாம், சா வந்தவொடனே இப்போ சாப்பிட்டுட்டு தான் அந்த சமையலே இறங்குனாங்க. அதனால் வந்து சாப்பிடல. நெக்ஸ்ட் இப்போ முடிஞ்சிட்டு பேருக்கு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிடும்.
ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு சாப்பிடுவாங்க.
ஆமாம், சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். Okay, பாய்.
இருங்க இருங்க இருங்க. ஆ தா ஆ பாய்.
பாய்.